ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். காவேரி வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு தெரிஞ்சிருந்தோம் விஜய் வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகும்போது காவேரியை விட்டுட்டு போகிறது ரொம்பவுமே கதையில் லாஜிக் மிஸ்டேக்காக தான் இருக்குது. ஏன்னா காவேரி மேலே விஜய் ரொம்பவுமே அன்பாக இருக்காரு, காதலாக இருக்காருங்கிற மாதிரிலாம் காட்டுறாரு. ஆனால் காவேரிக்கு தெரியாமல் வீட்டை விட்டு வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போகிறது எந்த வகையில் கதையில் நியாயம்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏன்னா ராகினி வேற காவேரியை தொடர்ந்து இரிட்டேட் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு தான் இன்னைக்கான எபிசோடில் காவேரி தூங்கும்போது விஜய் பேசினார். அப்போ இப்படிலாம் நிறைய சிக்கல் இருக்குங்கும் போது காவேரியை தனியாக வீட்டில் விட்டுட்டு எதுக்கு வெண்ணிலாவை மட்டும் கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. சரி, நம்ம இப்போ கதைக்கு வருவோம். இதெல்லாம் சீரியலில் ஒரு யதார்த்தமான விஷயம் தான். இப்போ ராகினி காவேரியை ரொம்பவுமே வெறுப்பேற்றிட்டாங்க. அதே நேரத்தில் கங்காவும் வந்து செம்மையாக கேள்வியான கேள்வி கேட்டு விட்டாங்க. இப்போ காவேரியும் சமாதானப்படுத்துவாங்க. காவேரி ஓரளவு சமாதானம் ஆகிடுவாங்கன்னு வச்சுங்களேன். ஏன்னா அந்த சின்ன சின்ன வில்லத்தனத்துக்கெல்லாம் பெரிய ரியாக்ட் பண்ணி கதையில் வேறு மாற்றத்தை டெஸ்ட்டெல்லாம் கொண்டு வர மாட்டாங்க. இப்போ வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிக்கிட்டு விஜய் போயிட்டு வருவார். வந்ததுக்கப்புறம் வெண்ணிலாவை ரொம்பவுமே அக்கறையாக பார்த்துக்குவார். ஏன்னா அங்கே டாக்டர்லாம் நிறைய அக்கறையாக பார்த்துக்கணும், பழைய நினைவுகள்லாம் பேசணும், அப்போ தான் அவங்களுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வரும் அப்படி இப்படிங்கிற மாதிரி வழக்கம் போல் நம்ம எத்தனை படத்தில் எத்தனை சீரியலில் பார்த்துருக்கோம், அந்த மாதிரி பெரிய டைலாக்லாம் பேசியிருப்பாங்க. அதனால் காவேரி வந்து வெண்ணிலா வந்து விஜய் ரொம்பவுமே அன்போட பாசத்தோட பார்த்துக்குவார். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க காவேரி ரொம்பவுமே எமோஷனல் பிரேக் ஆகிடுவாங்க. ஏன்னா அவர் வந்து ரொம்ப அன்பாக நடந்துக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் விஜயை வந்து காவேரி ரொம்பவுமே லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். அதனால் விஜயோட கஷ்டத்தை காவேரியால் பொறுத்துக்கவே முடியாது. அதனால் வெண்ணிலா கூட விஜய் சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு கட்டத்தில் முடிவு எடுத்து தான் விஜய் விட்டு காவேரி பிரிஞ்சு போவாங்க. ஆனால் அது இப்போதைக்குள்ள ஸ்டோரி இல்லைங்க. அதனால் அவசரப்பட்டு நீங்களும் ஏதாவது முடிவெடுத்து என்னை திட்டிவிடாதீங்க. நான் அப்படி கெஸ் பண்ணுறேன். ஏன்னா ஆனால் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஒரு மூமெண்ட்டுக்கெல்லாம் நம்ம காவேரி வீட்டை விட்டு வெளியில் போகிற ஆள் இல்லைல்ல. அதனால் நான் இப்போதைக்கு அப்படி தான் யோசிக்கிறேன். ஏன்னா ஒரு ப்ரொமோ வந்துச்சுன்னா தான் அடுத்து எப்படி ஸ்டோரியை கொண்டு போகிறாங்கிற தெளிவான ஒரு மூமெண்ட்டில் நம்ம ரிவ்யூ பேச முடியும். ஏதோ பேசி உங்கள் 2 நிமிஷத்தை நான் வேஸ்ட் ஆக்க விரும்பல. இது நான் பல தடவை பல இடத்துல உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். உங்களோட 2 நிமிஷம் என்கிட்ட ரொம்ப பெரிய ஒரு வேல்யூவான ஒரு விஷயம். அதனால் வந்து யோசித்து பார்க்கும்போது அப்படி தான் தோணுது. ஆனால் நிறைய லாஜிக் மிஸ்டேக் என்னன்னா, நம்ம விஜய் காவேரிக்காக ரொம்பவுமே இன்ட்ரெஸ்ட்டாக இந்த சீரியல் பார்த்துட்டு இருக்கோம். அதை ஒரு காரணமாக காட்டி இப்படி ஒரு நல்ல கதையை வச்சு நம்மளெல்லாம் இவ்வளோ இரிட்டேட் பண்ணணுமா அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு பெரிய ஒரு மனசில் கவலையாகவே இருந்துகிட்டு இருக்கு. சூப்பராக சந்தோஷமாக ஸ்டோரியை கொண்டு போயிட்டு இருக்கலாம். அதை விட்டுட்டு இப்போ பார்த்தோம் அப்படின்னா சம்மந்தமே இல்லாமல் வெண்ணிலா கேரக்டர் கொண்டு வந்தாங்க கொண்டு வருவாங்கங்கிறதான் தெரியும்னு வச்சுங்களேன். இருந்தாலும் இப்போ பார்த்தோம்னா காவேரி வீட்டை விட்டு போனாங்கன்னா நம்ம ரொம்ப எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். என்ன பண்ணுறது, சீரியல்லாம் அப்படி தானே இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.